நீ என்ன கொலை பண்ற உனக்கு அவ்வளவு கொலை வரைய நீ சைக்கோவா இல்ல பைத்தியமா நீங்க என்ன நினைக்கிறமன்ன சைக்கோ உள்ள பைத்தியக்காரனோ இல்ல வெரி சார் வெரி டேய் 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 நீட்டன பண்றவ வலிப்பரி பண்றவ ஒன்ன மாதிரி கொலை பண்றவன் எல்லாருமே தனக்கு ஒரு சாதகத்தை வெச்சிருப்பிங்கடா அதான் நீ சொல்ற நான் சொல்லி என் கிட்ட தப்பிக்க முடியாத சார் நான் தப்பிக்க நினைக்கல சார் நான் எடுத்திருக்க இந்த போராட்டத்தில் ஜெயிச்சா தீரணும் சார் அதுக்கப்புறம் நானே உங்களை தேடி வரேன் சார் அப்பா அவங்கள சொல்றதெல்லாம் ஒரு போராட்டமாடா போராட்டம் என்னன்னு தெரியுமா உனக்கு சுதந்திரத்துக்காக அஹிம்ச வெயில போராட்டம் பண்ணாரே தேசப்பிதா அண்ணல் மகாத்மா காந்திஜி அது போராட்டம்